கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகத்துவம் உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தித்து வருவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி பிரியமான ஒன்று. நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 6வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையின் மேல் பிரியமாயிரு, அது உன்னை பாதுகாத்து கொள்ளும் என்பதாக. இதோ, கர்த்தருடைய வார்த்தையின் மகிமையை அறிந்த ஒரு மனுஷன் நிச்சயமாக தேவையில்லாத புஸ்தகங்களை படிக்க மாட்டான். சங்கீதக்காரனிடத்தில் போய் கேளுங்கள், அவர் கர்த்தருடைய மகிமையை பற்றி உங்களுக்கு அதிகமாய் சொல்லிக் கொடுப்பார். நீங்கள் வேதத்திலேயும் இதை காண முடியும். பாருங்க, அவர் இப்படியாக எழுதுகிறார், உமது வேதம் என் மனமகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். ஏன் அப்படியாக அவர் சொல்ல வேண்டும் என்று யோசிப்பீர்களானால், பாருங்க, அவர் உதவி செய்த ராஜா அவருக்கு எதிரியாக மாறினார். அவருடைய மகன் ஒரு பக்கம் எதிரியாக நின்று கொண்டிருக்கிறான். இன்னொரு பக்கம் பெலிஸ்தியர்கள், விருத்த சேதனம் இல்லாதவர்கள், மறுபக்கம் வனாந்தர வாழ்க்கை. இப்படியாக நாலா பக்கம் அடைக்கப்பட்டு நின்று கொண்டிருந்த சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வார்த்தையை அவருக்கு வழிகாட்டியாய் மாறினது என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே தான் அவர் இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தை என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருந்தது என்பதாகும். எனக்கு அன்பான தேவ சனமே, கர்த்தருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் சாப்பிட ஆரம்பியுங்கள். அப்பொழுது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நல்ல புஷ்டியாக மாறும், உலக வாழ்க்கையும் புஷ்டியாக மாறும் என்பதிலே சந்தேகமே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.